Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக ரேஷன் கடை வேலை, அதாவது பேக்கர் மற்றும் சேல்ஸ்மேன் வேலைக்கு ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான இன்டர்வியூ HALL TICKET வந்து இப்போது பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஆன்லைனில் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரேஷன் கடை வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், HALL TICKET இது எல்லாமே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக வெளியாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்திற்கு விண்ணப்பிச்சிருந்தீங்களோ அந்த மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு போய்டுங்க. ஸோ இது வந்து அரியலூர் மாவட்டத்திற்கான அந்த அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ அரியலூர் மாவட்டத்திற்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டவுன்லோட் HALL TICKET அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன், அதாவது சேல்ஸ்மேன், பேக்கர் ரெண்டுக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் எதுக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு யூசர் ஐடி, பாஸ்வேர்ட், அதாவது நீங்கள் இந்த வேலைக்கு, அதாவது இந்த ரேஷன் கடை வேலைக்கு அப்ளை பண்ணும்போது உங்களுக்கான அந்த யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு மெயில் அல்லது எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி, அதாவது உங்களுடைய யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து அதில் தகவல்களை பதிவு செஞ்சுட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான HALL TICKET டவுன்லோட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த HALL TICKET வந்து இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஸோ இதில் உங்களுடைய தகவல்கள் எல்லாமே தெளிவாக இடம்பெற்றிருக்கும். உதாரணமாக உங்களுடைய பெயர், விண்ணப்பதாரருடைய பெயர், விண்ணப்ப எண், பெற்றோர் அதாவது தந்தையின் பெயர் மற்றும் விண்ணப்பத்தின் முகவரி, விண்ணப்பதாரரின் முகவரி. ஸோ இது மாதிரி உங்களுடைய அந்த அடிப்படை தகவல் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஸோ இது நீங்கள் வந்து அது போக உங்களுக்கான அந்த இன்டர்வியூ சென்டர், உங்களுக்கான அந்த நேர்முக தேர்வு எங்கே நடைபெறும் அப்படின்ற அந்த தகவலும் வந்து தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் இந்த இன்டர்வியூ போகும்போது என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன விதமான கல்வி தகுதி உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களோ, அதாவது உங்களுக்கான அந்த கல்வி தகுதி நீங்கள் 10th கொடுத்துருக்கலாம், அல்லது +2 கொடுத்துருக்கலாம், அல்லது வந்து டிகிரி கொடுத்துருப்பீங்க. ஸோ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதற்கு உண்டான சான்றிதழ் அசல், அதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அதேமாதிரி உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய அந்த PSTM, so இது மாதிரி என்ன விதமான அந்த தகுதி உங்களுக்கு வந்து விண்ணப்பத்தில் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அதற்கு அனைத்திற்கும் உண்டான அசல் ஆவணங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும் உங்கள்கிட்ட. அது போக அந்த அசல் ஆவணங்களுடைய நகல், அதாவது ஜெராக்ஸ், 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கிறது நல்லது. ஸோ உங்களுக்கு அது எப்படின்னா நீங்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இது போக உங்களுக்கான அந்த என்னென்ன ஆவணங்கள், அதாவது வந்து பல்வேறு விதமான அந்த முன்னுரிமை வந்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
அதாவது உடல் திறன் சவால் கொண்டவர்கள், இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் வந்து அந்த முன்னுரிமை ஏதாவது ஒன்று கேட்டிருந்தீங்க அப்படின்னா, உதாரணமாக கம்யூனிட்டி வைஸ் நீங்கள் கேட்டிருக்கலாம், அல்லது தமிழ் வழியில் படித்தவங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இப்படி பல்வேறு விதமான அந்த முன்னுரிமை வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது கொடுத்துருப்போம். ஸோ அந்த முன்னுரிமைக்கு உண்டான அனைத்து சான்றிதழ் அசலும் நம்ம வந்து கையில் எடுத்துகிட்டு போகணும். கல்வி தகுதிக்கு உண்டான சான்றிதழ் அசல், உங்களுடைய முகவரி சான்று அசல், உங்களுடைய பிறந்த தேதிக்கான சான்று அசல், இப்படி எல்லா விதமான சான்று அசல் ஆவணங்கள் உங்கள் கையில் இருக்கணும். அதனுடைய 2 செட்டு ஜெராக்ஸை நீங்கள் கையில் வச்சுக்கிறது நல்லது. ஸோ உங்களுக்கு இது பற்றின தகவலும் வந்து அந்த அப்ளிகேஷனில் இடம்பெற்றிருக்கும். ஸோ அதை முழுமையாக வந்து நீங்கள் பார்த்து அதில் தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டிப்பாக எல்லா அசல் ஆவணங்களோட நீங்கள் அந்த நேர்முக தேர்வில் போய்ட்டு கலந்துக்கோங்க.
ஸோ இந்த ரேஷன் கடை வேலைக்கு விண்ணப்பித்திருந்த விண்ணப்பதாரர்கள் சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கர் வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ, ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த HALL TICKET வந்து உங்கள் மாவட்டத்திற்கான இணையதளத்திலிருந்து டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்களுக்கான அந்த இன்டர்வியூ தேதி, இன்டர்வியூ இடம் மற்றும் என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு போகணும், இந்த எல்லா தகவலுமே இருக்கும். ஸோ அதை முழுமையாக பார்த்து அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கோங்க. இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.